படைப்பினங்களிலே மிகச் சிறந்த படைப்பாக இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய சிறிய நாவினால் சில நேரங்களில் மேன்மை அடைகின்றான். ஆனால் பல நேரங்களில் சிறுமையடைந்து விடுகின்றான். உலகில் நிகழும் பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம் இந்த நாவுதான் என்றால் அது மிகையாகாது. இந்த நாவின் மூலம் பல சமூகங்களுக்கிடையே பெரும் போர்களும் அழிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன. அதேபோல மிக பெரும் சமுதாய எழுச்சிகளும் புரட்சிகளும் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே நாம் இந்த நாவை பயன்படுத்துவதை பொறுத்து அதன் விளைவு ஆக்கப்பூர்வமானதாகவோ அல்லது அழிவை தரக்கூடியதாகவோ அமைந்துவிடுகிறது. நம் வாயிலிருந்து உச்சரிக்கும் அனைத்து வார்த்தைகளும் பதிவு செய்யப்படுகின்றது. முதலில் நாம் ஒன்றை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனால் நியமிக்கப்பட்டிருக்கும் வானவர்கள் கன நேரம் கூட தவறாமல் நம்மை கண்காணித்துக் கொண்டு நம்முடைய அனைத்து செயல்களையும் பதிவு செய்கின்றனர். மேலும் நம் வாயிலிருந்து உதிரும் அனைத்து வார்த்தைகளையும் ஒன்று கூட விடாமல் பதிவு செய்கின்றனர். இறைவன் மறுமையில் இவை குறித்து நிச்சயமாக நம்மிடம் கேள்வி கேட்பான் என்பதை முஸ்லிமான ஒவ்வொருவரும் நன்கு நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், கண்காணித்து எழுதக்கூடியவர் அவனிடம், மனிதனிடம் இல்லாமல் எந்த சொல்லையும் அவன் மொழிவதில்லை. அல் குர்ஆன். ஒரு அடியான் சில வார்த்தைகளை மொழிகிறான், ஆனால் அதை பற்றி நல்லதா கெட்டதா என்று சிந்திப்பதில்லை. இதன் காரணமாக கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடைப்பட்ட தூரம் அளவிற்கு நரகத்தின் அடிப்பாகத்திற்கு விழுந்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம்களில் எவர் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, எவருடைய நாவினாலும் கரத்தினாலும் ஏனைய முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமக்கு தெரியாத விஷயங்களை விட்டும் அத்தகைய செய்திகளை வதந்திகளாக பரப்புவதை விட்டும் நாம் முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இவர் சொன்னார், அவர் சொன்னார் என்ற வார்த்தைகளை முற்றாகவே தவிர்க்க வேண்டும். சில வேளைகளில் இவ்வாறான வார்த்தைகள் இறைவனின் மீதும் அவனது தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பொய் உரைப்பதற்கு கூட இட்டுச் செல்லும். இதனால் எவ்வித ஆதாரமும் இல்லாத விஷயத்தை கூட துளியும் அல்லாஹ்வின் மீது அச்சமில்லாமல் முன்வைக்கக்கூடிய அளவிற்கு ஆளாக நேரிடும். நாம் பேசும்போது அளந்து பேச வேண்டும். நாம் பேசுகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதாவது தவறு இருக்கின்றதா அல்லது பிறரை துன்புறுத்தும் வகையில் நமது பேச்சுக்கள் அமைந்திருக்கின்றதா என்று கவனமுடன் பார்க்க வேண்டும். நாம் பேசக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றன என்பதை நாம் ஒரு கணமும் மறந்துவிடக்கூடாது.
நாம் பேசுகின்ற விஷயம் நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் பதியப்படுகின்றது என்பதை இவ்வசனம் நமக்கு நன்கு தெளிவுபடுத்துகின்றது. இதனால் நியாய தீர்ப்பு நாளில் இவைகள் பரிசீலிக்கப்பட்டு அதற்கு தக்கவாறு தகுந்த கூலி கொடுக்கப்படும். இதனால் நாம் மிகுந்த கவனமுடன் நடந்து கொண்டு நமது நாவை கட்டுப்படுத்தி மறுமையில் நஷ்டவாளியாகுவதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் பிரயோசனமுள்ளதாகவே இருக்க வேண்டும். பிறரை புறம் பேசும் வார்த்தையாக இல்லாமல் இருக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் நல்லவைகளையே பேச வேண்டும். முடியாவிட்டால் மௌனமாக இருக்க வேண்டும். யார் ஒருவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ அவர் பேசினால் நல்லதையே பேசட்டும் அல்லது மௌனமாகவே இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நல்லதை பேசுகின்ற ஒரு நிலையை இறைவன் நமக்குள்ளும் தர வேண்டும், அவன் அருள் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாமும்.